ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது ஐநூற்றி இருபத்தி இரண்டாவது ஸ்லோகம். இது எப்படி இருக்கு பாருங்க. மணிகண கிரணைஹி தே கல்பிதே குல்மபேதே மிருகயுஹு இவ குரங்கீம் த்வாம் புரஸ்கிருத்ய பவ்யாம் ஹரதி சரணரக்ஷே பக்திபாச அவருத்தம் ஹிருதய ஹரிண யூதம் பிராணினாம் ரங்கநாதः. மணிகணகிரணைः தே கல்பிதே குல்பபேதே மிருகயுஹு இவ குரங்கீம் த்வாம் புரஸ்கிருத்ய பவ்யாம் ஹரதி சரணரக்ஷே பக்திபாச அவருத்தம் ஹிருதய ஹரிணயூதம் பிராணினாம் ரங்கநாதா. இது கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா சொல்ல வேண்டியது இருக்குது. ஸ்ரீரங்கநாதனை ஒரு வேடன் என்ற குறிப்பால் உணர்த்து ஒரு குறிப்பால் உணர்த்துகிறார் தேசிகன். பழக்கிய பெண்மான்களை வைத்து ஆண்மான்களை பிடிக்கிறான் எம்பெருமான். பெண்மான்கிறது பாதுகை. அதை ஒரு புதர் அதை ஒரு புதரில் மறைய வைத்து அதன் மணிகளின் ஒளியை புதரை சுற்றிலும் வீச வைத்து ஆண்மான்களை, ஆண்மான்கள்லாம் வேறு யாரும் இல்லை, நம்மை போன்றவர்களின் மனம், அதை அணுக வைத்து தன்மேல் பாசம் என்னும் கயிற்றினால் கட்டி நம் இதயங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்கிறான் அவன். இடம்னா அழிக்கிறவன், மிருகங்களை அழிப்பவன் இல்லை, மிருகங்களை பிடிக்கிறவன் கூட வேடம்தான். இது அர்த்தமாக இருந்தவங்களுக்கு. இதில் பெண்மான்கிறது பாதுகை. அதனோட அது வந்து ஒரு புதரில் ஒளி வச்சுருக்கான். அதுலேருந்து வர மணிகளின் ஒளி அது என்ன ஆகும்னா இந்த ஆண்மான்களை கவரும். ஆண்மான்கள்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்மை போன்றவர்களின் மனம். அது நெருங்க, அந்த புதரை நெருங்க பெருமான் தன்னுடைய தன்மேல் இருக்கிற பக்தி என்கிற கயிற்றினால் இந்த ஆண்மான்களை கட்டி தன்னை தவறித்து கொள்கிறான், தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்கிறான். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ஸோ சில வார்த்தைகள் இங்கே எங்கே போட்டிருக்கேன், நான் வரிசையாக போடலை. இதுதான் இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. இப்போ சரணரக்ஷே என்று அழைக்கிறார் பாதுகையை, அது ச தெரிஞ்சுக்கணும். அப்போ ரங்கநாதா ரங்கநாதன், பக்தி பாச அவருத்தம், பக்தி என்னும் க கயிற்றால் கட்டி, பாசன்னா கயிறு, பக்தின்னா தன்மேல் பக்தி, அவருத்தம்னா கட்டுறது. பிராணினாம் ஜனங்களுடைய ஹிருதய ஹரிண யூதம் இதயம் என்னும் ஆண் ஆணை ஹரதி அபகரிக்கிறான். இதுதான் முதல் ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு. அதுக்கப்புறம் துவாம் அந்த பாதுகையை மிருகயுகு மிருகயுகு சார் மிருகயுகு இவ குரந்தீம் பொறியாக பொறியான பெண்மானாக, அதாவது பாதுகையை ஆண்மானை கவர்கின்ற ஆண்மான்களுக்கு பொறியான பெண்மானாக குல்பபேதே, குல்பபேதேன்னா புதரில் மறைய வைத்து, தே பாதுகையினுடைய மணி கண கிரணைகி ரத்னங்களின் ஒளி வண்ண ஒளி கிரணங்களையும் கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. பவ்யாம் புரஸ்கிருத்திய விசேஷமாக புதரின் வெளியே சிதற வைத்து, இந்த பவ்யான பிரம்மாண்டமான அர்த்தம், கிராண்டுன்னு அர்த்தம். புரஸ்கிருத்தியன்னா அந்த புதரில் ஏதோ ஸ்பெஷல் வெளிச்சம் இருக்கிற மாதிரி காண்பிச்சு, அதனால் விசேஷமாக புதரின் வெளியே சிதற வைத்து கல்பித்தே ஒரு மான் பிடிக்கும் சாதனமாக செய்கிறான். உங்களுக்கு அர்த்தம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். திருப்பி நான் சொல்ல போகிறதில்ல எதுவுமே. இல்லை வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் இங்கே இருக்குது. ஆனால் ஒரு இதுவை கோஜ கோர்வையாக இல்லை, மேலே இருக்கிறது தான் மெசேஜ். புரிஞ்சுங்களா? ஸோ ஸ்லோகத்தை படிச்சுடலான்னு நினைக்கிறேன். மணிகணகிரணைஹி தே கல்பிதே குல்மபேதே மிருகயுகு இவ குரங்கீம் துவாம் புரஸ்கிருத்ய பவ்யான் ஹரதி சரணரக்ஷே பக்தி பாச அவருத்தம் ஹிருதயஹரிணயூதம் பிராணினாம் ரங்கநாதः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.